மாநகரம், கைதி ஆகிய படங்களை டைரக்ஷன் பண்ண இயக்குனர் Lokesh Kanagaraj அடுத்ததாக விஜய் சார் மற்றும் கமல் ஆகியோர் நடிப்புல மாஸ்டர் மற்றும் விக்ரம் ஆகிய படங்களை டைரக்ஷன் பண்ணாரு. இந்த ரெண்டு படங்களுடைய வெற்றி அவரை மோஸ்ட் வாண்டட் இயக்குனராக மாத்துச்சு. சமீபத்துல மீண்டும் விஜய் சாருடைய லியோ படத்தை டைரக்ஷன் பண்ண லோகி அவர்கள் Rajini சார் நடிப்புல உருவாகிற Coolie திரைப்படத்தை டைரக்ஷன் பண்ணிட்டு இருக்காரு. இந்த படத்தை முடிச்சுட்டு அடுத்தவர் Kaithi 2 படத்தை இயக்குவார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த படம் அடுத்த ஆண்டு மத்தியில தொடங்கும் அப்படின்னுமே சொல்றாங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா சமீபத்துல லோகேஷ் கனகராஜுடைய பிறந்தநாளை முன்னிட்டு அவரை சந்தித்து வாழ்த்து தெரிவித்த நடிகர் கார்த்தியும் தயாரிப்பாளர் SR பிரபுவுமே அப்போது அவர் Kaithi 2 பற்றி குறிப்பிட்டு அதுல KVN production நிறுவனத்துடைய பெயரையுமே டேக் பண்ணியிருக்காரு. இதன் மூலம் Kaithi 2 படத்துல KVN production நிறுவனம் இணைய உள்ளது உறுதியுமே ஆகியிருக்கு. மேலும் ஒரு முக்கியமான செய்தி வைரலாகிட்டு இருக்கு. அதாவது Kaithi 2 திரைப்படத்துல சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் கெஸ்ட் ரோல் பண்ண போவதாக ஒரு பேச்சு அடிபட்டு இருக்கு. ஸோ சூப்பர் ஸ்டார் அவர்கள் பெரிதாக இந்த படங்கள்லுமே கெஸ்ட் ரோல் பண்ண மாட்டாரு. ஆனா இந்த முறை அவர் சம்மதிப்பாரா இல்லையா அப்படின்றத வெயிட் பண்ணியுமே பார்க்கலாம். அதற்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து வருவதால கூடிய விரைவிலேயே இதற்கான முறையான அறிவிப்பை படக்குழுவே வெளியிடுவாங்க. இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Trendsetter அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.